அடுத்தது சிம்மம் துலாம் ராசி.
அன்னை வராகியை பஞ்சமி நாளினில் கண்டு வணங்கி வந்தால் பெரும் இன்பங்கள் தங்கிடச்
சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது? 50லேருந்து 70% நன்மையை தரும். அப்போ என்ன கிடைக்கும்? பொன் பொருள் வாங்கும் யோகம் கிடைக்கும். தாயோட உடல் நலம் சில பிரச்சனை இருந்தால் தீரும்.
செய்திடுவாள், வரும் துன்பங்கள் தீர்த்திடுவாள்.
வியாபாரத்தில் பொறுமை வேணும். கடன் சுமை இருந்தால் தீரும். வராகியம்மன் எப்படி வழிபாடு செய்யலாம்?
சிங்கத்தின் மீதினில் வந்தருள் செய்திடும் சிந்துர வண்ணத்தினாள் அன்னை செங்கையில் சங்குடன் சக்கரம் கொண்டவள் விஷ்ணுவின் அம்சத்தினாள்.
கடன் தீர்றதுக்கு நீர்ப்பூசணிக்காயில் பச்சை திரி ஏற்றி வழிபாடு செய்யும் போது கடன் தீரும். வருகின்ற குரு பயிற்சியில் கலந்து கொண்டு அர்ச்சனை செய்து குரு கலச தீர்த்த பெறும்போது புண்ணியங்கள் கிடைக்கும். துலாம் ராசிக்கு எப்படி இருக்குது? 40லேருந்து 80% நன்மை பெறும். அது எப்படி பெறும்?
பச்சை நிறத்தவள் இச்சை கெடுப்பவள் பாதம் பணிந்து விட்டால் அவள் உச்சத்திலே நம்மை ஏற்றிடுவாள், கொண்ட ஊழ்வினை போக்கிடுவாள்.
திடீர் வரவு கிடைக்கும். தொழிலே இல்லாமல் இருக்கும், தொழில் கிடைக்கும். எதிலும் விழிப்புணர்வு தேவை. ஒவ்வொன்றிலையும் கவனமாக இருக்கணும். உடல் நலத்தில் கவனம் தேவை. என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுல கவனம் இருக்கணும். குடும்பத்தில் நிதானமாக எந்த ஒரு முடிவையும் எடுக்கணும். நண்பர்களிடத்திலிருந்து புதிய வரவு கிடைக்கும், ஒரு உதவி கிடைக்கும்.
சர்க்கரை வள்ளியும் செங்கரும்பும் தித்திக்கும் மாதுளமும் தினம் இஷ்டமுடன் கொண்டு படையல் இட்டால் அன்னையும் இன்புறுவாள்.
அதை நம்ம நன்மைக்கு பயன்படுத்துறதுனால இந்த குரு பகவான் பயிற்சியில் உங்களுக்கு இது நன்மை பெறும். ஹோமத்தில் கலந்து கொண்டு தொழில் சக்கரம் பெற்றுக்கொண்டு உடல் நலத்துக்கும் எந்திரம் வாங்கிக்கலாம். கோயில் அழைச்சி நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பதிவு பண்ணிக்கலாம். நன்றி.